Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் இருபத்தி எட்டாவது திருநாமம் க்ஷமா என்பது. சீதாராமர்கள் ஏகாந்தமாக எழுந்தருளி இருக்கிறார்கள். லக்ஷ்மணன் கொஞ்சம் கைங்கரியத்துக்காக வெளியே சென்று இருக்கிறார். இது சீதாராமர்களின் வனவாச காலம். அப்போ ராமபிரான் சீதையின் மடியிலே தலை வைத்து பள்ளி கொண்டிருக்கிறாராம். அந்த சமயம் இந்திரனுடைய மகன் காக்காசுரன், அந்த காக்காசுரன் வந்து என்ன பண்ணா, சீதையினுடைய மார்பிலே வந்து கொத்தினான். அவனுக்கு தவறான ஆசை, அதனால சீதையின் மார்பிலே வந்து கொத்தினான் காகத்தின் வடிவிலே. சீத்தை அவனை எவ்வளவோ பண்ணி விரட்டி விரட்டி பார்த்தா, எவ்வளவு விரட்டினாலும் அந்த காக்காசுரன் அங்கிருந்து நகர்வதா தெரியல. திரும்ப திரும்ப வந்து சீதையை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறான். இந்த பக்கம் சீதைக்கோ ராமனை எழுப்பவும் மனசு இல்லை. ஏன்னா ராமபிரான் மடியில அவ்வளவு ஆச்சரியமா பள்ளி கொண்டிருக்கிறார். கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, ராமபிரான் கண் வளர்ந்து இருக்கும் அழகு இருக்கே, அந்த அழகை இன்னி முழுக்க ரசிச்சுட்டே இருக்கலாம். அவனை போய் எழுப்பணும்னு தோணுமா? ஆனா இன்னொரு புறம் மீண்டும் மீண்டும் வந்து மார்பில் கொத்த சீதைக்கு ரத்தமே பீரிட்டு கொண்டு வந்ததாம். அந்த சீதையின் திருமார்பில் இருந்து புறப்பட்டு வந்த ரத்தம் ராமன் முகத்தில் பட்டு தெரித்தது. உடனே ராமன் விழிச்சுட்டான். விழிச்சுட்டு சீதைக்கு ஏற்பட்ட காயத்தை பார்த்தான். ராமனுக்கு வந்ததே பார்க்கணும் கோபம். ஒரு கேள்வி கேட்டானா, உறங்கிக் கொண்டிருந்த அஞ்சு தலை நாகத்தோடு விளையாடினவன் யார் என்று ராமபிரான் கேட்டான். அப்ப பார்த்தா இந்த காக்காசுரன் அங்க ஒரு மரக்கிளையில போய் உட்கார்ந்து ராமனுக்கே அழகு காட்டுறான். ஏன்னா இப்ப ராமன் கையில எந்த ஆயுதமும் இல்ல, இந்த ராமனால் நம்ம என்ன செய்ய முடியும் என்று நினைத்து அப்படியே ராமனுக்கே அழகு காமிச்சான். ஆனா ராமபிரான் என்ன பண்ணா, சீத்தை மடியில் தலை வைத்து ராமன் படுத்துட்டு இருக்கானே, ஒரு தர்பை புல்லால் ஆன பாயில படுத்துட்டு இருந்தானா. இப்ப அந்த தர்பை புல்லால் ஆன பாயிலேந்து ஒரு தர்பையை உருவினா ராமபிரான். அதுல பிரம்மாஸ்திர மந்திரத்தை ஜபித்தான். காக்காசுரன் மீது ஏவினான். ராம பாணம் என்ன பண்ணும்னா ராமனுடைய திருவுள்ளத்தை அறிந்து செயல்படும். இப்ப ஏவும் போது காக்காசுரன் அங்கேருந்து சிரிச்சானா, இது என்னது, இது புல்ல தூக்கி போடுறானேன்னு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிறது அவனுக்கு தெரியல. அந்த பாணம் கிட்டக்க வரும்போது அது தகிக்க ஆரம்பிச்சது. வெப்பம் தாங்காம மரத்திலேருந்து காக்காசுரன் ஓடத் தொடங்கினான். ராம பாணம் ராமன் திருவுள்ளத்தை பின்பற்றி செல்லும். காக்காசுரன் ஓடினா துரத்துறது, நின்னு திரும்ப பார்த்தா பாணமும் நிக்கிறது. அவன் ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது. பார்த்தான், யார்ட்டையாவது உதவி கேட்போன்னு முனிவர்களிடம் சென்றான். தவார், நீ தப்பு பண்ணிட்ட, அபச்சாரப்பட்டுட்ட, நாங்கள் காப்பாத்த மாட்டோம்னு அனுப்பி வச்சுட்டா. மற்ற பறவைகளிடம் போனான், நாங்கள்லாம் காப்பாத்த மாட்டோம்னு பறவைகள்லாம் ஓடி எடுத்து. சரி, தேவர்கள் உதவியை நாடலாம். இவன் தந்தையான இந்திரன்ட்ட போனான். இந்திரன் கதவை அடைச்சுட்டான், அந்த பாணம் என்ன தாக்கினா என்ன பண்றதுன்னு. பிரம்மாட்ட போனா முடியாதுன்ட்டார். சிவபெருமான்ட்ட போனா ராமபாணத்திலிருந்து காக்க முடியாது, நீ ராமனுடைய திருவடியிலேயே போய் விழு, அதை விட்டால் உனக்கு வேறு கதி கிடையாதுன்னு சொல்லிட்டார். இந்த காக்காசுரன் வந்து விழும்போது ரெண்டு கால்களையும் ராமனை நோக்கி நீட்டி கொண்டு விழுந்தானாம். சில பேர் விஷயம் தெரியாம பெருமாளை நோக்கி காலை நீட்டி வச்சுன்னு உட்காந்துப்பா.
அந்த மாதிரி ரெண்டு காலையும் ராமனை நோக்கி நீட்டின்னு விழுந்துட்டான். ஆனா சீதா தேவி பக்கத்திலே உட்கார்ந்திருக்கா. அவள் என்ன செய்தாளாம் பாருங்க, சீத்தை கிட்டதான் அவன் அபச்சாரப்பட்டான். ஆனா எந்த சீத்தைகிட்ட அபச்சாரப்பட்டானோ அந்த சீதையே அந்த காக்காசுரனை பிடித்து அவன் அப்படியே திருப்பி, அவன் கால்கள் ராமனை நோக்கி இருந்தது, அப்படியே அபவுட் திருப்பி அவன் தலை ராமன் திருவடியில் படும்படியாக கிடத்தி சீத்தையே ராமன்ட்ட சொல்லிட்டாளாம், சுவாமி இதை பாருங்கோ, நம்ம குழந்தை சரணாகதி பண்ணியிருக்கான், இவனை காப்பாத்துங்கோன்ட்டாளாம். அப்போ பாருங்க, அவன் சரணாகதியே பண்ணல, அவன் ஏதோ வந்து எங் வேற எங்கேயும் போக்கிடம் இல்லை, விழறதுக்கு இடம் இல்லைன்னு வந்து விழுந்தான். ஆனா சீத்தை சொல்லிட்டா, நம்ம குழந்தை சரணாகதி பண்ணா காப்பாத்துங்கோன்னா. அப்புறம் ராமன் பார்த்தானா, சரி சீத்தை சொன்னதுக்கு அப்புறம் இனியும் ராமன் ரட்சிக்க மாட்டேன்னு நான் சொல்ல போறான், சரி என்று அந்த காக்காசுரனை நான் மன்னித்தேன்னு சொல்லிடுறான். ஆனா ராம பாணம் ஒரு பிரம்மாஸ்திரம் ஏவியாச்சு, அதுக்கு ஏதாவது இலக்கு கொடுக்கணும், எதை இலக்கா தரதுன்னு காக்காசுரனுக்கே ஆப்ஷன் கொடுத்தான் ராமன். அவன் சொன்னானா, என் கண்ணு தான் பார்க்க கூடாததை பார்த்து தப்பான காமம் கொண்டு தப்பான ஆசைப்பட்டுது, ஒரு கண்ணை பறிக்கட்டும்ட்டான். அதனால அந்த காகத்தின் ஒரு கண்ணை அந்த பிரம்மாஸ்திரம் பறித்தது. அதனாலதான் இன்றும் காகத்துக்கு ஒரே கண் தான், ரெண்டு புறமும் அதை கொண்டே பார்க்கும்னு சொல்வார்கள். உயிர் பிச்சை வாங்கிட்டு போனான். போகும்போது அவன் கா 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 கான்னு கத்திண்டே போனானா. கா அப்படின்னா எவள்னு அர்த்தம், யார் ஒருத்தி, பெண் பால்ல கா அப்படின்னா யாருன்னு அர்த்தம். கான்னு ஏன் கத்தினான்னா, இந்த சீத்தை போல் கருணை உள்ளவள் உலகத்துல யாரு? கா என்னமா கருணை காட்டியிருக்கா, நான் அவகிட்ட போய் அபச்சாரப்பட்டேன், ஆனா அவள் என்னை இப்படி ரட்சித்தாளே, கா கா, இந்த உலகத்திலே யார்தான் சீதையை போல் கருணை உள்ளவள்னு சொன்னானா. இவன் கா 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 கான்னு கத்தியே இன்னைக்கும் எல்லா காக்காவும் காக்கான்னு தான் கத்துறதுன்னு சொல்றா. அப்படி அவன் சீதையின் அந்த கருணையை கொண்டாடிட்டு போனானா அந்த காக்காசுரன். அப்போ தாயாருடைய அந்த கருணை பாருங்கள், தங்கிட்ட ஒருத்தன் அபச்சாரப்பட்டா கூட அவன்கிட்டயும் பொறுமை காட்டி அவனுக்காக பெருமாள்கிட்ட பேசி அவனையும் ரட்சித்தா இல்லையா? ஆகையினால அவ்வளவு பொறுமையை வடிவெடுத்தவள் மகாலட்சுமி தாயார். அதனாலதான் க்ஷமா என்று அழைக்கப்படுகிறாள். க்ஷமை அப்படின்னாலே பொறுமைன்னு அர்த்தம். பொறுமையே வடிவெடுத்தவள். க்ஷமாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய குற்றங்களையும் தாயார் பொறுத்தருள்வாள். நமக்கும் பொறுமை என்ற ரொம்ப முக்கியமான குணம் வளரும்படி நமக்கும் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் இருபத்தி ஒன்பதாவது திருநாமம் க்ஷீரோத சம்பவா என்பது. இது நீங்க எல்லோருமே கேள்விப்பட்ட சரித்திரம் தான். அதுல ஒரு சுவையான பின்னணி மட்டும் சேர்த்து சொல்றேன். என்னன்னா, துர்வாசருடைய சாபத்தாலே இந்திரனும் தேவர்களும் தங்கள் மொத்த ராஜ்யத்தையும் இழந்தார்கள். அசுரர்களின் கை ஓங்கியது, தேவர்களின் கை தாழ்ந்தது. ஒரு ரிஷி துர்வாசருடைய சாபத்தின் விளைவு அது. இந்த நிலையில தேவர்கள் எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனிடம் வேண்டினார்கள், நாங்கள் இழந்த ராஜ்யத்தை பெற என்ன வழி என்று பிரார்த்தித்தார்கள். அப்போ perumal சொன்னாராம், நாம பாற்கடலை கடைவோம். ஏன்னா பொதுவாவே பால் என்பதுதான் எல்லா செல்வத்துக்கும் ஆதாரம்பா. இப்போ பசுமாடு வச்சுட்டு இருக்கவர் என்னைக்குமே வாழ்க்கையில பணக்காரனாகாம இருக்கவே மாட்டாரும்பா. ஏன்னா அந்த பால் என்பது அப்படிப்பட்ட செல்வத்தை அவருக்கு பெற்றுக் கொடுக்குமா. அமுதத்தை சாப்பிட்டுட்டா நீங்க ஜெயிச்சுடலான்னார் perumal. சரி என்று தேவர்களும் இசைந்தார்கள்.
அசுரர்களோடு போய் கூட்டணி சேர்ந்தார்கள். அசுரர்களும் ஒத்துண்டு வந்துட்டா. இப்போ தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைய வேண்டும். இப்போ அதுக்கு ஒரு பெரிய மத்து வேணுமே. மத்துக்கு எங்க போவது? மந்தரமலைய மத்தா கொண்டு வந்து வைங்கோன்னார் perumal. ஆனா அந்த மந்தரமலையை சுமக்க போன தேவர்களும் அசுரர்களும் சுமக்க முடியாம கீழே விழுந்துட்டா. அப்புறம் பெருமாளே அந்த மலையை எடுத்து கருடனுடைய தோளிலே வைத்து தானே கொண்டு வந்து அந்த பாற்கடலுக்கு நடுவிலே அதை மத்தாக நட்டார். அடுத்து கடைவதற்கு கயிறு வேண்டுமே. வாசுகி என்னும் பாம்பை கயிறாக்கினார். அப்போவும் தேவர்களுக்கு பயம், அந்த பாம்பு கடையும் போது விஷத்தை கக்குமேன்னா. perumal சொன்னார், அசுரர்களை தலைப்பகுதியில நிறுத்துங்கோன்னார். தேவர்கள் வழி விட்டுட்டு வால் பக்கம் வந்துட்டா. இந்த விஷமெல்லாம் அசுராள் மீது பட்டுது, தேவர்கள் மீது படல. இப்ப அடுத்த பிரச்சனை என்னன்னா, இந்த மந்தரமலையை நடுறா, வாசுகியை கயிறாக சுற்றினார்கள். இது நிக்க மாட்டேங்கிறது அந்த மந்தரமலை அப்படியே மூழ்கிடும் போல இருக்கு உள்ள. அப்போ அதை கீழிருந்து தாங்கி பிடிக்க வேண்டும். கூர்மமூர்த்தியாக ஆமை வடிவிலே அவதாரம் பண்ணி தன் முதுகில் உள்ள ஓட்டாலே பகவான் அந்த மந்தரமலையை தாங்கி பிடித்தான். தொடர்ந்து தேவாசுரர்கள் கடையரா. ஏற்கனவே தேவர்கள் துர்வாச முனிவர் சாபத்தாலே வலிமை இழந்திருக்கா. அசுரர்களுக்கு வலிமை இருந்தது, வாசுகியின் விஷம் பட்டு அவ வலிமையும் குறைஞ்சு போச்சு. இப்ப யார் கடையிறதுன்னு தெரியல. perumal நானே கடையறேன்னு சொல்லி தன் திருக்கரத்தால் தானே திருப்பாற்கடலை கடையத் தொடங்கினார். இப்படி பெருமாளே கடையும் போதுதான் ஹாலகாலம்ங்கிற விஷம் வந்தது. அந்த விஷத்தை பரமசிவன் உண்டு தேவர்களை எல்லாம் காத்து கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் திடீர்னு பாற்கடலே பொன்மயமாக ஆனது. என்னடா இது, பாற்கடல் வெளுப்பாதானே இருக்கும், பொன்மயமாக மாறுகிறதே என்றால் பாற்கடல் மத்தியிலிருந்து ஒரு தங்கத்தாமரை தோன்றியது. அங்க தங்கத் தாமரையிலே பொன்மயமாக மகாலட்சுமி தோன்றினாளாம். அந்த லக்ஷ்மி தேவி தோன்றி அவ எப்ப தேவர்களை கட்டாட்சித்தாளோ அப்போதே வெற்றி தான் தேவர்களுக்கு. ஏன்னா துர்வாசர் என்ன சாபம் கொடுத்தார்னா, நீங்கள் லக்ஷ்மி கட்டாட்சத்தை இழப்பீர்கள்னு தான் தேவர்களுக்கு சாபம் கொடுத்தார். அந்த லக்ஷ்மி கட்டாட்சத்தை இழந்ததுனாலதான் அவ தோத்து போனா. ஆனா இப்ப திருப்பாற்கடல்ல இருந்து லக்ஷ்மி தோன்றி எப்போ ஒரு கட்டாட்சம் பண்ணிட்டாளோ அந்த நிமிஷமே தேவர்கள் தாங்கள் இழந்த எல்லா வலிமையும் மீண்டும் பெற்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப அமுதில் வரும் பெண்ணமுதாக பாற்கடல்லேந்து தோன்றியவள் யாருன்னா சாட்சாத் மகாலட்சுமி தாயார். அவ ஏன் பாற்கடல்லேந்து தோன்றினான்னா, முன்பே சொன்னேன் அல்லவா, பால் என்பது செல்வத்தை குறிக்கும். பாற்கடல்லேந்து வரான்னா மொத்த செல்வங்களுக்கும் நான் தான் தலைவி, எனக்குள் அத்தனை செல்வங்களும் அடக்கம்ங்கிறத உணர்த்தும் விதமாக க்ஷீரோதம் என்னும் பாற்கடலிலே சம்பவா தோன்றினாள். க்ஷீரோத சம்பவா என்று அழைக்கப்படுகிறாள். திருப்பாற்கடலிலே அவதரித்தவள்னு பொருள். க்ஷீரோத சம்பவாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் எப்படி ஒரு மாடு பால் என்றாலே செல்வம்னு சொல்றோமோ அது போல எல்லா செல்வங்களும், குறிப்பா இழந்த செல்வங்களை மீண்டும் பெற அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பதாவது திருநாமம் அனுக்கிரக பரா என்பது. நரசிம்ம அவதாரத்தை பற்றி நாம் எல்லோருமே அறிவோம். தூண பிளந்துண்டே ஹிரண்யகசிபுவை முடித்தார். ஹிரண்யகசிபுவை முடித்துக் கொண்டே பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணார். பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்டே அவதாரத்தை பூர்த்தி பண்ணின்னு கிளம்பிட்டார். அந்த வேகமா.
ஆனா இது ரொம்ப டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி ரொம்ப வேகமா இருக்கவும் மகாலட்சுமி தாயார் பார்த்தாலும், ஏன் சுவாமி இவ்வளவு வேகம்னா, ஏன் நான் என்ன பண்ணேன்னார். இல்ல, இரணியன் கெட்டவன் தான், தீயவன் தான், தப்பு பண்ணா எல்லாம் சரிதான், அவன் திருந்த நீங்க ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு கேட்டா. perumal சொன்னார், பிரகலாதனை இத்தனை தடவை காப்பாத்தும் போதெல்லாம் இரணியனை கொல்லாம தானமா விட்டேன், நினைச்சா அப்பவே கொன்னிருப்பேனேன்னார். பிராட்டி சொன்னா, அப்படி இல்ல, நீங்கள் அவனை எதிர்கொண்ட பின்னும் அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பாவது கொடுக்கணும். ஏன்னா அவ பொறுத்த வரைக்கும் அவள் தாயார் எல்லாரும் அவளுடைய குழந்தைகள், அவன் இரணியனோ பிரகலாதனோ எல்லாரும் அந்த அம்மாவுக்கு குழந்தைகள் தானே. அதனால அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பாவது இனிமே ஒழுங்காயிருன்னு நீங்க சொல்லியிருக்கணும். அது ஏன் சொல்லல? உங்க நெஞ்சில ஈரம் இல்ல, கருணை இல்ல, உங்க திருமார்புல நான் உட்கார மாட்டேன், நான் கிளம்புறேன்னு தாயார் கிளம்பிட்டாளாம். அதுக்கப்புறம் perumal நரசிம்மர் பிடிச்சி இழுத்தாராம், அப்படிலாம் போகாதமா இருன்னாராம். உடனே தாயார் என்ன சொன்னாலாம் அப்படின்னா, ஒண்ணு பண்றேன், உங்க மடியில உட்காந்துட்டு அடுத்த அவதாரத்துல கொஞ்சமாவது நீங்க சான்ஸ் கொடுக்கறேளான்னு பாக்குறேன். அடுத்த அவதாரத்துல திருந்த வாய்ப்பு கொடுத்தேன்னா மடியிலேருந்து திருமார்புக்கு வரேன். அடுத்த அவதாரத்திலும் நீங்க யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கறதா தெரியலன்னா இங்கிருந்தும் புறப்பட்டு விடுவேன்ட்டாளாம். அதனாலதான் நரசிம்மருக்கு மட்டும் திருமார்புல லட்சுமி இருக்க மாட்டா, மடியில உட்காந்துருப்பாளாம். அதனாலதான் ராமாவதாரத்துல ராமன் என்ன பண்ணா, ராவணனை அடித்து துவம்சம் பண்ணி தாக்கிட்டான். ராவணன் நிராயுத பாணியா போர்க்களத்துல நிக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, ஜெயன் விஜயன் தான் சாபத்தால் பூமியிலே அரக்கர்கள் அசுரர்களா பிறக்கிறா. ஹிரண்யகசிப்புவாக பிறந்தவன் தான் அடுத்த ஜென்மத்துல ராவணனாக பிறந்தான். நிராயுத பாணியா நிக்கிறான். நினைச்சா ராமன் அங்கேயே முடித்திருக்கலாம். ஆனா ராமன் என்ன சொன்னான், இன்று போய் போர்க்கு நாளை வா, உனக்கு வாய்ப்பு தருகிறேன்னு சொல்லி ராவணனை அனுப்பி வச்சான். அந்த வாய்ப்பு ராமன் எதுக்கு கொடுத்தான்னா, இவன் ஏதாவது சரணாகதி பண்றானா திருந்தரானான்னு பாப்போங்கிறதுக்காகவான். சரணாகதியை தள்ளி போடாத, நீ சரணாகதி பண்ணணும்னு நினைச்சா இப்ப கூட என் காலில் விழு மன்னிச்சுடுறேன், போர் புரியணும் நினைத்தால் நாளை வா, இன்று போய் போர்க்கு நாளை வான்னா. அப்பவும் ராவணன் திரும்ப வந்தான். அவன் ஆயுதத்தோடு வந்ததால் தான் ராவணன் அழிந்து போனான். இது கூட போராது, இன்னமும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கோ, ஏன்னா எல்லாரும் நம்ம குழந்தைகள் தான், அவன் தீயவன்னாலும் திருந்தறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாதானே திருந்துவான் என்று சொன்னாலாம் தாயார். சரின்னு இந்த ராவணன் இரணியனாக ராவணனாக பிறந்த அதே நபர் அவன் தான் அடுத்த ஜென்மத்துல சிசுபாலனாக வந்து பிறந்தான். அவன் ஒரு நாளைக்கு தொண்ணூத்தி ஒன்பது தப்பு பண்ணலான்னு பகவான் வாய்ப்பு கொடுத்தார். வச்சுக்கோ, தொண்ணூத்தி ஒன்பது தப்பு ஒரு நாளைக்கு பண்ணிக்கோன்னு. ஆனா ஒரு நாளைக்கு நூறு தப்புக்கு மேல பண்ணா பொறுத்துக்க மாட்டேன்ட்டான். அதனால சிசுபாலனுக்கு ஒவ்வொரு நாளும் தொண்ணூத்தி ஒன்பது முறை அவன் கண்ணனை அப்படி திட்டுவானான். கேட்பார் செவி சூடு கீழ்மை வசவுகளே வையும் சேட்பால் பழம் பகைவன் சிசுபாலன் என்னும்படி இவன் கிருஷ்ணனை திட்டுறதை கேட்கணுங்கிறதுக்காகத்தான் வருவாளாம் நிறைய பேர். ஆனா இவன் திட்டும் திட்ட கேட்கணும் வந்தவாளுக்கே காதுல இருந்து ரத்தம் வரும், அந்த மாதிரி திட்டுவானாம்.
ஏன்னா கண்ணபிரான் அவதரித்த காலத்துல ஒரு பெரிய ஆன்டி கிருஷ்ணா குரூப் குரூப்பே உண்டு. இந்த ஜராசந்தன், துரியோதனன், கம்சன் இவாளுக்கெல்லாம் கிருஷ்ணனை பிடிக்காது. இவாள்லாம் என்ன பண்ணுவாளாம், உபன்யாசகரை நாம கூட்டுன்னு வந்து நீங்க ஒரு வாரம் பாகவதம் சொல்லுங்கோன்னு அவருக்கு சம்பாவனை கொடுக்குற மாதிரி சிசுபாலனை கூட்டுன்னு வந்து நீ ஒரு வாரம் கிருஷ்ணனை திட்டணும்னு சம்பாவனை கொடுப்பாளாம். அதுல ஆறு நாள் நன்னா கிருஷ்ணனை, ஆனா கவுண்ட் மட்டும் வச்சுப்பான், தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல திட்டினா பிராணம் போயிடும்னு. ஆனா பாண்டவர்களின் ராஜசூய யாகம் நடந்த போது நூறாவது முறை ரொம்ப எமோஷன் ஆகி திட்டிட்டான். சக்கராயுதத்தை ஏவி சிசுபாலனை முடித்தான் பகவான். அப்போ தாயார் என்ன பண்றான்னா, perumal உடனே தண்டிக்கணும்னு நினைப்பார். தாயார் கூட இருந்து கொஞ்சம் மன்னிச்சிருங்கோ, கொஞ்சம் பொறுத்து போங்கோ, கொஞ்சம் அனுகிரகம் பண்ணுங்கோ, சில தப்புகளை பொறுத்து கொள்ளலாம், கூட இருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அதனாலதான் தாயாருக்கு அனுகிரகபரா என்று திருநாமம். அனுகிரகபரா, பகவான் நமக்கு அருள் புரியும்படியாக பகவானுக்கு அறிவுறுத்துபவள். அனுகிரக பராயை நமஹா என்று தினமும் நாம் சொல்லி வந்தால் நமக்கும் perumal நம் பிழைகளை பொறுத்து அருள் புரியும்படியாக தாயாரே அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.